இந்தியாவில் ஜிஎஸ்டி ரோடில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு இந்த சிலை வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு தெருவிலும் வித்தியாசமான சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இவர் கொஞ்சம் சிறிய பிள்ளையாராக தோற்றமளிக்கிறார். ஆனால் முதற் கடவுள் பிள்ளையார்தான். அப்புறம்தான் நாம் எல்லா கடவுளையும் வணங்குவோம். அவருக்கு கீழே இந்த சிறு சிறு பிள்ளையார்கள் வைத்து வழிபட்டுள்ளனர். இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து வைத்துள்ளார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த பிள்ளையார் கடலில் கரைக்கப்படும். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.